ஒரு வாழ்க்கை ஒரு முறை தான் மனிதன் இங்கே பிறக்கிறான். பல முறை பூமியில் பிறப்பதில்லை பாருங்க. ஒரு வாழ்க்கை ஒரு முறை தான் மனிதன் இங்கே பிறக்கிறான். ஏலேலோ ஏல ஏலோ ஏலே ஏல ஏலேலோ தானானே தந்தன தானே தந்தானானா. எத்தனை கோடி மனிதன் இங்க பூமியில் பிறக்கிறான், எத்தனை கோடி மனிதன் இங்கு வாழ்ந்து மறையிறான். அட என்ன இருக்குது மனிதா, உனக்கு ஏது இருக்குது மனிதா, உனக்கு என்ன இருக்குது மனிதா, உனக்கு ஏது இருக்குது மனிதா? அட ஒன்றுமே இல்லையப்பா, உனக்கு ஒன்றுமே இல்லையப்பா. ஒரு வாழ்க்கை ஒரு முறை தான் மனிதன் இங்கே பிறக்கிறான். பல முறை பூமியில் பிறப்பதில்லை பாருங்க. ஒரு வாழ்க்கை ஒரு முறை தான் மனிதன் இங்கே பிறக்கிறான். தானானே தந்தன நானே தந்தானானே தானானே ஏலேலோ ஏலே ஏலோ ஏலே ஏலேலோ. எத்தனை கனவு கொண்டு மனிதன் வாழுறான், எத்தனை காலம் பூமியில் எங்கே மறைகிறான். அட நீ என்ன கொண்டு வந்த, நீ ஏது கொண்டு போன? அட என்ன கொண்டு வந்த, நீ ஏது கொண்டு போன? அட ஒன்றுமே இல்லையப்பா, அட மனிதா ஒன்றுமே இல்லையப்பா. ஒரு வாழ்க்கை ஒரு முறை தான் மனிதன் இங்கே பிறக்கிறான். பல முறை பூமியில் பிறப்பதில்லை பாருங்க. ஒரு வாழ்க்கை ஒரு முறை தான் மனிதன் இங்கே பிறக்கிறான். தானானே தந்தன நானே தந்தானானே தானானே ஏலேலோ ஏலே ஏலோ தந்தானானா. எத்தனை கனவு கொண்டு பூமியில் வாழுறான், எத்தனை ஆட்டம் ஆடி இங்கு மண்ணுல மறையிறான். அட ஏது இருக்குது மனிதா, உனக்கு என்ன இருக்குது மனிதா, உனக்கு ஏது இருக்குது மனிதா, உனக்கு என்ன இருக்குது மனிதா? அட ஒன்றுமே இல்லையப்பா, அட மனிதா ஒன்றுமே இல்லையப்பா அப்படின்னு உலக நண்பர்களே, உலக புரட்சி தமிழன் டாக்டர் செல்வம் சாமி அவர்கள், பல கோடி கலைகள் குரு, ஆன்மீக செம்மல். இது என்னுடைய சொந்த பாடல். பல லட்சக்கணக்கான பாடலை பாடக்கூடிய கவிஞன். ஒரு வாழ்க்கை ஒரு முறை தான் மனிதன் இங்கே பிறக்கின்றான், பல முறை பூமியில் பிறப்பதில்லை அப்படின்னு ஒரு கவிஞன் சிந்தனை செஞ்சு இதை ஒரு பாடலாக பாடினா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு நிலையில் மனித தத்துவங்களை உணர்ந்து பாடக்கூடிய இது பாடல். உலக சமயத்தில் எத்தனையோ விஷயங்களை நம்ம சொல்லி கொண்டு வருகிறோம். இந்த உலகத்தில் வந்து எந்த ஒரு பொருளும் இந்த மனித உலகத்துக்கு நிஜம் கிடையாது. அதனால் வந்து யாராவது ஒரு மனிதன் பிறக்கிறான்னா அந்த பூமிக்கும் வானத்துக்கும் இந்த பிரபஞ்ச சக்திகளுக்கு மனித பிறவிகள் என்றதெல்லாம் ஒரு பெரிய சரித்திரமாக இருக்காது. அதனால் ஒரு மனிதன் இந்த பூமிக்கு ஏதாவது நல்லது செய்யக்கூடிய தத்துவங்களை உணர்ந்து பலவிதமான நன்மைகளுக்கு ஒரு உதவியை செய்யக்கூடிய மனிதனாக இருந்தால் இந்த நாடும் இந்த வரலாறும் உன்னை நேசிக்கும். ஈஸ்வந்திரா மாதிரி வந்ததெல்லாம் சாப்பிட்டுட்டு ஒன்றுமே இல்லாத போய் சேர்ந்தீன்னா ஒன்றுமே நேசிக்காது அப்படின்ற ஒரு தத்துவங்கள். கோடிக்கணக்கான மனிதன் இந்த மாதிரி வாழ்ந்தான், பிறந்தான். ஒரு வாழ்க்கை ஒரு முறை தான் பிறந்தான், பல முறை பூமியில் பிறப்பதில்லை. ஒரு முறை பிறக்கும் போதே வாழ்க்கையில் என்ன வாழணுன்ற வாழ்க்கையை நீ வாழ்ந்துக்கணும், பல முறை பிறக்க போகிறதில்லை அப்படின்ற ஒரு தத்துவங்களை உள்ளே அடக்கி ஒரு மனித வாழ்வில் எத்தனை வகை உணர்வுகள் சுட்டி காட்டக்கூடிய நிலை இருக்கின்றதோ அது ஒரு பாடலாக பாடக்கூடிய நிலை உங்களுக்கான பாடிக்கொண்டு இருக்கிறேன். இந்த உலகத்தின் சரித்திரத்தை நீங்காத தலைவன் என்பது தனி ஒருவன் புரட்சி உலகத்தின் நீங்காத காவிய தலைவன். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தனித்திரு விழித்திரு அப்படின்னு சொல்லும்போது உலக சிந்தனைகளை ஆயிரம் பேர் ஆறு மணி போட்டி இசைக்கருவி வச்சு கொண்டு ரெண்டாயிரம் பேர் உக்காந்து பின்னணி முன்னணி இசைகளோடு ஒரு பாடல் உருவாக்குவதை சிந்தனையில் உருவாக்கிய ஒருவனே பாடக்கூடிய பாடல். இந்த வீடியோ எடுக்கக்கூடிய செல்லையும் ஒரே கையாலேயே பிடிச்சி கொண்டு பாடக்கூடிய பாடல், யாமும் உதவி இல்லாமல் செய்யக்கூடியது உலகத்து புரட்சி தமிழன் டாக்டர் செல்வம் சாமி தவிர வேறு எவனாலும் ஒரு பாடல்களும் உணர்வுகளும் பாட முடியாது என்பதுக்கு ஒரு சரித்திரம் அப்படின்னு சொல்லி நிறைய ulagamaha sakthi channel பாருங்கள், யூடியூப் சேனல் பாருங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாருங்கள். குருவுக்கு மிஞ்சிய சக்தியும் இல்லை, குருவுடைய சிந்தனையில் எந்த ஒரு உலகத்தில் ஒரு சரித்திரம் இல்லை அப்படின்னு சொல்லி உலகத்துக்கே ஒரு புரட்சி. நன்றி, வணக்கம் நண்பர்களே.